தண்ணீர் வேண்டும், அதற்கேற்ற இடமாகவும் அது அமைகிறது. பொல்யூட்டன்ட் ரிமூவல்ஸ், இது இயற்கையாகவே அமைந்த ஒரு ஃபில்டராக ஆர் வடிகட்டியாக இதை கொள்ளலாம். Flood attenuation, wetlands function as natural sponges. தண்ணீர் பாய்ந்து ஓடி வரும்போது அது ஈரநிலம் உறிஞ்சிக் கொள்கிறது, ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி. Ground water recharge and discharge, அது முழுவதும் விளக்கி சொல்வதற்கு நேரமின்மையால் சில முக்கியமான கருத்துக்களை மட்டும் நான் எடுத்து வைக்கிறேன். Ground water recharge and discharge, wetlands help maintain water table levels by recharging ground water. அது ஓடி வரும்போது அது தண்ணீரை ஈர்த்து கொண்டு நிலத்தடி நீரை செறிவூட்டுகிறது. ஷோர்லைன் எரோஷன், கடற்கரைகள் அதை கடல் தண்ணீர் வரும்போது அது உள்ளூர் பாதிக்காமல் அது பாதுகாக்கிறது. Fish and wild life habitat, உயிர் மீன்களும் மற்ற உயிரினங்களும் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக அது அமைகிறது. ஒரு வாட்டர் ஷெட், அதாவது வெட்லேண்ட், இந்த வேலைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் அந்த நீர்ப்படுகள் எவ்வளவு ஈரநிலங்கள் இருக்க வேண்டும் என்ற கணக்குத்தான் இது. Watershed function, water quality, அதாவது நீரின் தன்மை பாதுகாக்கப்பட்ட தண்ணீராக இருக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 5% அந்த வாட்டர் நீர்ப்படிகள் ஈரநிலம் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாஸ்பரஸ் ரிட்டன்ஷன், இதெல்லாம் சத்துக்களை உறிஞ்சிக் கொள்வதற்கேற்ற நிலமாக இருக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் ஒரு 15% இருக்க வேண்டும். நைட்ரஜன், அதாவது இந்த தாது உப்புக்களை எல்லாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் நைட்ரஜனை பொறுத்தவரையில் 5%. ஃபிளட் கண்ட்ரோல், வெள்ள கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்றால் ஒரு 7% ஈரநிலங்களாவது இருக்க வேண்டும். ஆனால் இப்போதைய நிலை, many wetlands have suffered degradation of functions. நிறைய வெட்நிலங்களை நாம் பாழ்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதனால் அதற்குரிய தன்மைகள் காணாமல் போய்விட்டது. The losses as well as degradation have greatly diminished the wetlands resources. The benefits they provide are no longer available. இந்த ஈரநிலங்களும் நீர்ப்படுகளும் நமக்கு கொடுத்து கொண்டிருந்த நன்மைகள் எல்லாம் குறைந்து விட்டன. அது இல்லாமலேயே போய்விடுகிற ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் அர்பனைசேஷன் ஆக்டிவிட்டிஸ், அதாவது நகரமைப்புக்கான காரணங்கள். The increase in flood damages, drought damages and the declining bird populations are in part of the result of wetland degradation and destruction. அதாவது இந்த வெள்ளத்தினால் ஏற்படும் அபாயங்களும் வறட்சியால் ஏற்படும் அபாயங்களும் பறவை மற்றும் விலங்கினங்களில் குறைந்து போய் அது இல்லாமலே போய்விடுகின்ற ஒரு நிலைமையும் ஏற்படுகின்ற இந்த காரணங்கள் எல்லாம் இந்த ஈரநிலங்களும் நீர்ப்படிகளிலும் நாம் செய்யும் இல்லாமல் போகின்ற காரணங்கள். ஸ்டேட்டஸ் அண்ட் ட்ரெண்ட்ஸ், தற்போதைய நிலையும் அதன் போக்கும். Other threats include chemical contamination, அதாவது ரசாயன மாசுக்கள் ஈரநிலங்களிலும் நீர்ப்படிகளிலும் சேர்ப்பது. எக்ஸஸ் நியூட்ரியன்ஸ், அது அளவுக்கு அதிகமான தாது உப்புக்களை சேர்த்துக் கொண்டால் ஒரு இடத்தில் அது நன்மைக்கு பதில் தீமைகளையே கொடுக்கும். Sediment from air and water and global climate change could affect wetlands also. சுற்றுப்புறத்தில் ஏற்படும் வானிலை மாற்றங்களும் இந்த ஈரநிலங்களையும் நீர்ப்படுகைகளையும் பாதிக்கலாம். இன்க்ரீஸ் ஏர் டெம்பரேச்சர், இதனால் எப்படி என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்றால், இன்க்ரீஸ் ஏர் டெம்பரேச்சர், வானிலை மாற்றங்கள், டெம்பரேச்சர் அதிகமாகிறது. ஷிஃப்ட்ஸ் இன் பிரிசிபிடேஷன், மழை நீர் மற்றும் அதன் அளவுகள் மாறுகின்றன. Increased frequency of storms, droughts and floods, வெள்ளங்களும் வறட்சிகளும் மிகவும் அதிகமாக ஏற்படுகின்றன. Increased atmospheric carbon dioxide concentration and sea level rise, carbon dioxide அளவுக்கு அதிகமாக உருவாகிறது. அதனால் அது மட்டுமில்லாமல் கடல் நீர் உயரமும் அதிகமாக ஏற்படுகிறது. All of these impacts could affect species composition and wetland functions. இவை எல்லாமே ஒரு ஈரநிலத்திலும் நீர்ப்படுகையிலும் வாழ்கின்ற விலங்கினங்களையும் தாவரங்களையும் மிகவும் பாதிக்கின்றது. The concept of urbanization, நகரமைப்பு என்றால் என்ன? அது the activities derived from the phenomenon of urbanization and the concentration of human settlement. ஒரு கிராமத்திலிருந்து ஒரு நகரத்திற்கு ஒரு மக்கள் கூட்டம் விரைந்து செல்லும் போது அவர்களுக்கு உண்டான தேவைகளை எல்லாம் அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. அப்பொழுது இருப்பதற்கு இடம் அது முக்கியமான ஒரு தேவை. அப்பொழுது எந்த இடம் நிலம் கிடைத்தாலும் அதில் நாம் ஒரு கட்டடங்களை உருவாக்குகிறோம். அது நீர்ப்படுகையா இல்லை ஈர நிலமா என்று நாம் பார்ப்பதில்லை. அந்த எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு urbanization activity. From an environmental point of view, the notion of urban activity has been limited to those activities which might potentially and significantly contribute. எந்த ஒரு செய்கையும் ஒரு வரையறுக்குள் வரையை மீறிய செயல்களாக அது அமையும். அதாவது முடிந்த அளவு அந்த நீர்நிலத்தை பாதிக்கப்பட்டால் அதுதான் அர்பனைசேஷன், அது நகரமைப்பு. இப்பொழுது இந்த படங்களை நீங்கள் பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம் எவ்வாறு நகரமைப்பு ஒரு ஈரநிலத்திலோ அல்லது ஒரு செறிவூட்டப்பட்ட நிலத்தடி நீரை உறிஞ்சிக் கொள்கிற அளவுக்கு பல கட்டடங்கள் எழும்பி நிற்பதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இவ்வாறு டீக்ரடேஷன் அல்லது வெட்லேண்ட் நீர்ப்படுகைகளை அல்லது நீர நிலங்களை நாம் இழக்கும் போது அதை ஈடு செய்யும் வகையில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால் பொல்யூட்டன் ரிமூவல், மாசு கட்டுப்பாடு அல்லது மாசுக்களை நீக்குதல். அது வெட்லேண்ட்ஸில் இல்லாமல் போனால் என்ன செய்ய வேண்டும்? அதற்குண்டான ஒரு வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ஸை, அதாவது ஒரு தண்ணீரை சுத்தமாக்கக்கூடிய ஒரு வகையிலே நாம் ஒரு இண்டஸ்ட்ரியை உருவாக்க வேண்டியிருக்கும். வெள்ள கட்டுப்பாட்டிற்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டியிருக்கும். அதற்குண்டான ப்ரொசீஜர் அல்லது எவ்வாறு நாம் செய்ய போகிறோம் என்று பார்க்க வேண்டும். ஃபிளட் அட்டென்யூவேஷன், எவ்வாறு நாம் வெள்ளத்தை தடுப்பக்க போகிறோம். ஸ்டாம் வாட்டர் டிடென்ஷன் பாண்ட்ஸ், நிறைய குளம் குட்டைகளை உருவாக்க வேண்டியிருக்கும்.
மற்றபடி அதை தடுப்பு சுவர், கடற்கரையில் தடுப்பு சுவர்கள் ஏற்படுத்த வேண்டியிருக்கும். கிரவுண்ட் வாட்டர் ரிசார்ஜ், அதாவது நிலத்தடி நீரை நாம் எவ்வாறு செறிவூட்ட செய்ய வேண்டும் என்பது பார்த்தால் டீப்பர் வெல்ஸ், நம் 30 அடியில் தண்ணீர் கிடைக்கும் இடத்தில் இப்பொழுது 300 அடிக்கு போனாலும் 500 அடிக்கு போனாலும் தண்ணீர் கிடைப்பதில்லை. அதற்காக இன்ஜெக்ஷன் போர்வெல்ஸை போட வேண்டியிருக்கிறது. Shoreline protection, shoreline and stream bank stabilisation, wild life habitat restoration, இந்த இவைகளெல்லாம் நாம் ஒரு ஈடு செய்வதற்கு வேண்டியான வேலைகள். எந்த இடத்தில் இழப்பு ஏற்படுகிறதோ அந்த வகையைச் சேர்ந்த வகையில் நாம் அதற்கு உண்டான இழப்பை ஈடு செய்யும் வகையில் வேறு வகையில் நாம் செய்ய வேண்டியிருக்கும். Replacing lost wetland functions. Wetland functions replacing activity. இங்கே பார்த்தால், படத்தை பார்த்தால் தெரிந்து கொள்வீர்கள். ஒரு water treatment plant, storm water detention pond, injection wells, stream bank stabilisation, species stocking, அழிந்து போகும் வகையில் இருக்கும் உயிரினங்களை நாம் மீண்டும் ஒரு முறை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டிய வேலையும் செய்ய வேண்டியிருக்கும். Major causes of wetland loss and degradation, அதாவது இந்த ஈர நிலங்களையும் நீர்ப்படுகைகளிலும் ஏற்படும் இழப்புக்கு என்ன காரணம்? மனிதர்களால் செய்யும் வேலைகள் என்னவென்றால் டிரைனேஜ், அதாவது ஒரு சாக்கடைக்காக நாம் ஈரநிலங்களை வெட்டலாம், ட்ரெட்ஜிங் அண்ட் ஸ்ட்ரீமிங் தூர் எடுக்கலாம், சேனலைசேஷன், டிபாசிஷன் ஃபில் மெட்டீரியல், இவைகள் எல்லாம் சேர்ந்துதான் ஹியூமன் ஆக்டிவிட்டி. இவை எல்லாமே ஈரநிலங்களையும் நம் நீர்ப்படுகைகளையும் மிகவும் பாதிக்கின்ற செயலாகும். இயற்கையாகவே சில அபாயங்களும் உண்டு. அவை subsidence, erosion, sea level rise, droughts, hurricanes and other storms. இவைகளை முன்பு பார்த்தோம். டைரக்ட் இம்பாக்ட்ஸ் ஆன் வெட்லேண்ட்ஸ், இவை நேரடியான விளைவுகள். Dredging, filling, draining and dumping. கீழே படத்தில் பார்த்தால் நீங்கள் ஒரு ஈர நிலத்தில் இருந்து நாம் மண்ணை தூர்வாரி எடுக்கிறோம். மீண்டும் ஒரு இடத்தில் நாம் மண்ணை கொட்டி அந்த இடத்தை மூடுகிறோம். ஒரு இடத்தில் அங்கே பாயும் தண்ணீரை வடிகட்டி எடுத்து விடுகிறோம். இன்னொரு இடத்தில் ஈரநிலத்தில் நாம் குப்பைகளையும் மற்ற தேவையில்லாத பொருட்களையும் கொட்டி அந்த இடத்தை பாழ்படுத்துகிறோம். இந்த படத்தில் பார்த்து விளைவை கொடுக்கவில்லை. அதே சமயத்தில் wetland gains, is it possible? ஈரநிலங்களை நாம் பெருக்க முடியுமா? முடியும். எவ்வாறு? மழை நீர்களை தேக்கி வைப்பதன் மூலம் நாம். Indirect impacts of land development on wetlands. Indirect impacts are caused by increased storm water and pollutants generated by land development. ஒரு இடத்தில் நாம் நகரமைப்பு செய்யும் போது அந்த இடத்தில் வெள்ள பெருக்கு ஏற்படும் அபாயமும் அந்த இடத்தில் மாசுக்கள்.